நாடி மருத்துவம், வர்ம மருத்துவம், மூலிகை சிகிச்சைகள். ஆஹா, என்ன அற்புதமான விஷயம். சித்தர்கள் என்றால் சித்தியை பெற்றவர்கள் என்று அர்த்தம். ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு மேலே போய்விட்டால் நீங்கள் வந்து எக்ஸ்பர்ட் என்று கூறுவார்கள். அதற்கும் மேலே போகும் பொழுது சித்தி என்று கூறுவார்கள் நமது கலாச்சாரத்தில். இந்த சித்தர்கள் நமது தமிழர் குலத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய ஊரில் இருந்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதே நமக்கு மிகப்பெரிய பெருமை. யோகா, களரி, சிலம்பம், பல பயிற்சிகள் அனைத்துமே சத்திரிய தர்மத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அனைத்து விஷயங்களுமே இந்த ஆச்சாரியர்கள் சித்தர்கள் மூலியமாக தான் வந்திருக்கிறது. நாம் நம்மை ஆளக்கூடிய அந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியும். ஆன்மீகம் அறிவியலும் நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. நம்ம விநாயகர், முருகன் இவங்க ரெண்டு பேரையும் பற்றி போன நிகழ்ச்சிகளில் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிகவும் அற்புதமான விஷயம். முருகன் என்றாலே அடுத்து வருபவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் என்று சொன்னாலே மனம் திளைக்கிறது. அவர்களுடைய அளப்பெரிய பணிகள் இன்றைய நாம் மருத்துவ உலகில் எவ்வளோ விஷயங்கள் வந்துவிட்டன, டெஸ்ட்டுகள் வந்துவிட்டன, மருத்துவ கண்டுபிடிப்புகள் வந்து, ஆனாலும் அவர்கள் கொடுத்த அந்த நாடி மருத்துவம், வர்ம மருத்துவம், மூலிகை சிகிச்சைகள், ஆஹா என்ன அற்புதமான விஷயங்கள். இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் சித்தர்கள் கொடுத்த அந்த மருத்துவம், இயற்கை மருத்துவம் இந்த மனித குலத்திற்கு அவ்வளவு பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். சித்தர்கள் பற்றி நாம் பார்ப்போம். முதலில் சித்தர்கள் என்று ஏன் கூப்பிடுகிறார்கள்? சித்தர்கள் என்றால் என்ன? இதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நாமும் அவர்கள் வழி செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? மிக மிக முக்கியமான விஷயம், சித்தர்கள் என்றால் சித்தியை பெற்றவர்கள் என்று அர்த்தம். சித்தி, புத்தி, புத்திக்கு அடுத்தபடி சித்தி. நீ புத்தியை வளர்த்துக்கொள், புத்திசாலியாக இரு என்று கூறுவார்கள். ஒருவர் பல வருடமாக ஒரு விஷயத்தை செய்து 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 வந்தார் என்றால் அவர் அதில் மிகவும் புத்திசாலியாக, ஒரு பெயர் பெற்றவராக, திறமையானவராக வந்து கொண்டே இருப்பார். அப்படி அவர் பத்து ஆண்டுகள் ஒரு விஷயத்தை நீங்கள் சாதாரணமாக ஆரம்பித்தால் ஒரு பேசிக் ஸ்டார்டர், பிகினர் என்று கூறுவார்கள். ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு மேலே போய்விட்டால் நீங்கள் வந்து எக்ஸ்பர்ட் என்று கூறுவார்கள். அதற்கும் மேலே போகும் பொழுது சித்தி என்று கூறுவார்கள் நமது கலாச்சாரத்தில். பாருங்க, சித்தி என்றாலே என்ன தெரியுமா? எதை ஒன்றை நீங்கள் செய்து அதில் ஆழமாக ஒரு புரிதலை பெற்றிருக்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் சித்தி அடைகிறீர்கள் என்று பொருள்.
உணவு சமைப்பவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா வீட்டில், நமது ஆட்சி பெரியவர்கள், உங்கள் அம்மாவே எடுத்துக்கொள்ளுங்களேன், அவர்களுக்கு எப்படி அந்த ஆளுமை வந்தது, எப்படி அந்த புரிதல் வந்தது, எப்படி சமையல் கட்டில் சமைத்து கொண்டிருக்கும் போதே உப்பு இல்லையே உப்பு போடுங்கள் என்று கூறுகிறார்கள். இதுதான் சமையல்களுடைய அந்த அறிவு. அதுவும் ஒரு சித்தி தான். நாம் விழிப்புணர்வு இல்லாமல் செய்தாலும் விழிப்புணர்வோடு செய்தாலும் எதை ஒன்றை நாம் ஆழமாக புரிந்து கொள்கிறோமோ நமக்கு அது மேல் ஒரு ஆழமான அனுபவம் ஏற்பட்டு அனுபவசாலிக்கு மேலே நாம் செல்ல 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 அது நம்மோடு இணைந்து நாம் அதுவாக ஆகிவிடுகிறோம். அதுவே சித்தி என்கிறது. இதில் பல விஷயங்களை ஆராய்ச்சி செய்து அதை மட்டுமே வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு வைராக்கியமாக வாழ்ந்தவர்கள் தான் சித்தர்கள். இந்த சித்தர்கள் நமது தமிழர் குலத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய ஊரில் இருந்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதே நமக்கு மிகப்பெரிய பெருமை. புல்லரிக்கும் உங்களுக்கு அவர்களுடைய இந்த வரலாறை தெரிந்து கொள்ளும் பொழுது. அவர்கள் மருத்துவத்திற்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சிகள், அந்த பாசுரங்கள், சித்தர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய அத்தனை எழுத்து ஆவணங்களும் இன்றைக்கும் பலரும் அதை படித்து தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு புரிந்தும் புரியாமலும் அதை தெரிந்து அதை என்ன புரிஞ்சிருக்கோ அது வரையும் செஞ்சு பார்த்து அதோடைய அந்த ரிசல்ட்டை பார்க்குறப்போ அவங்களுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. மருத்துவத்துறையில் நான் இருப்பதால் பலரும் நான் இன்று பார்க்கக்கூடிய பல நோய்களை மிக எளிமையாக இந்த சித்தர்கள் கையாண்டிருக்கிறார்கள். உடலை அறுத்து உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்காமலே நம்ம உடலுடைய இருக்கக்கூடிய ஆர்கணங்களை, உடல் உறுப்புகளை அவர்கள் மனக்கண்ணாலே பார்த்து ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். அப்பொழுது பாருங்கள், உங்களுடைய மனமானது ஒரு குறிப்பிட்ட நிலையை அடையும் பொழுது, சித்தியை அடையும் பொழுது உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் புரியும், புலப்படும், தெளிவாகும். இதுதான் சித்தர்களுடைய அந்த விஷயம். சாதாரண ஒரு மனிதனும் நிச்சயமாக சித்தி அடைய முடியும் என்பதை தான் சித்தர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இந்த பதினெட்டு சித்தர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொன்று விஷயத்திற்காக ஆராய்ச்சி செய்து அதிலே சித்தி பெற்றவர்கள். அவர்களுடைய இந்த பணியானது நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அனைவருமே முருகனுடைய அருளை பெற்றவர்கள். உடல் ஆரோக்கியம் என்று வந்தாலே கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தில் சித்தர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். யோகா, களரி, சிலம்பம், பல பயிற்சிகள் அனைத்துமே சத்திரிய தர்மத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அனைத்து விஷயங்களுமே இந்த ஆச்சாரியர்கள் சித்தர்கள் மூலியமாக தான் வந்திருக்கிறது. திருவள்ளுவர் இருக்கார் இல்லையா, திருவள்ளுவர் அவ்வளவு குறள்களை எழுதி எவ்வாறு அவ்வளவு விஷயத்தை கொடுத்தார்? அவர் ஆழமாக சிந்தித்து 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 அந்த ஏழு சொற்களால் அவர் ஒரு விஷயத்தை உங்களுக்கு பதிய வைக்க முடியும் என்று முடிவு செய்து அதில் அவர் சித்தி பெற்றார். இவர்களெல்லாம் மகாரிஷிகளாக வாழ்ந்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் நம்மோட தான் தொடர்பில் இருக்கிறார்கள், இன்றும் தொடர்பில் இருக்கிறார்கள். நீங்கள் இன்று நினைத்தாலும் நீங்கள் எந்த சித்தரை மனதார நினைத்து தொடர்பு கொள்கிறீர்களோ அவர்களுடைய அந்த சித்தியானது, அருளானது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது முதலில் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அவர்கள் செய்த விஷயங்களை நாம் பயன்படுத்தி பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நாம் பயன்படுத்தியதை ம மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஏனால் இன்றைய காலகட்டத்தில் நவீன யுகத்தில் எதெதிலோ மக்கள் மனதை அந்த கை பேசியிலும் மற்றும் இன்டர்நெட் போன்ற விஷயங்களில் அளவுக்கு அதிகமாக நேரத்தை செலவிடுகிறார்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க சித்தர்களை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் நாம் நம்மை ஆளக்கூடிய அந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியும். ஆக இந்த சித்தர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அவர்களுடைய சித்தி, அவர்கள் எப்பா எவ்வாறு அந்த நிலையை நோக்கி நகன்றார்கள், அவருடைய மனோநிலை எவ்வாறு இருந்தது, அவர்கள் எவ்வளவு வைராக்கியசாலியாக இருந்தார்கள், எப்படி ஒரு விஷயத்தை ஆழமாக தெரிந்து கொண்டார்கள். அதுதான் சொல்வார்கள், ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு யார் ஒருவர் வாழ்க்கை முழுவதும் அதை செய்து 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 கர்ம யோகியாக அதில் திறம் பெற்று வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த விஷயத்தில் சித்தி கிடைத்துவிடும். அதை தொட்டாலே அவர்களுக்கு அனைத்து விஷயமும் தெரியும், சொல்ல முடியும், அனுபவம் வரும். ஆக இந்த சித்தர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் அனுபவம் என்னவென்றால், நீங்கள் எதை செய்தாலும் உயர்வு தாழ்வு என்று எண்ண வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை முழு கவனத்தோடு ஆளுமையோடு செய்யுங்கள். அதில் சில ஆண்டுகளும் சில ஆயிரம் மணி நேரங்களும் நீங்கள் செலவு செய்ய செலவு செய்ய உங்களுடைய புரிதலானது ஒரு நிலையை அடையும். அப்பொழுது நீங்கள் அந்த செயலில் மேன்மைப்படுவீர்கள். மருத்துவத்திற்கு, நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு இந்த சித்தர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பல விஷயங்களை பற்றி இன்னும் அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் நாம் பார்ப்போம். சித்தர்களுடைய அருளை பெற்று நாம் இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் இந்த மனித குலத்திற்கு நல்லதை செய்வதற்கு இந்த சித்தர்கள் என்ற இந்த தலைப்பு உங்களுக்கு நிச்சயமாக உதவியாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு ஆழமான தலைப்பை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.